நாங்க போற இடம் பூரா எங்களால் தொழில் செய்ய முடியலப்பா. என்னப்பா செய்யற தொழில இருந்து எங்களை இப்ப இருக்கிற இடத்தையும் பிடிக்கிற துரத்தணும்னு என்னப்பா ஒருத்தர் வந்து வம்ப கட்டிட்டு இருக்கேன். என்னப்பா உங்களை கை கால் நான் பண்ணிடுவேன். என்னப்பா சாகடிச்சு விடுவேன். என்னப்பா அப்படின்னு டெய்லி தினம் தினம் சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்த விட்டு ஓடி போயிரு. இல்லைனா நான் பாக்குறத பார்த்துட்டு செய்யறத செய்யறேன்னு சொல்றேன். என்னப்பா அதனால நீ மனசு குழம்பி போய் உனக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. என்னப்பா கருப்பசாமி எதுன்னு காப்பாத்தி கொடுத்து இப்ப இருக்கிற இடத்துல நான் இருக்க வைக்கணும்னு சொல்றேன். அதானே கருப்பம் போய் இந்த தோட்டத்துல கால் எடுத்து வச்சு பார்த்தேன். தோட்டத்துல எந்த குறையும் இல்லை. என்னப்பா போன இடத்துல இருக்கிறவங்க மாதிரி எந்த குறையும் இல்லை. என்னப்பா யார் உன்னை வெளியில போக சொன்னாலும் அந்த இடத்துக்காரவன் வெளில போக சொல்ல மாட்டான். என்னப்பா இன்னொருக்க வந்து பில்லி சொல்லி வைக்கிறேன், நான் பேய் விசாசம் வைக்கிறேன்னு மாட்டான் என்று சொன்னானா உன்னால முடிஞ்சா வச்சு எங்க கையால நீ படுக்க போட்டுட்ட அப்படின்னா நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கறேன்னு சொல்லு. என்னப்பா இது பதினெட்டாம் படி கருப்பசாமியோட வாக்கு. என்னப்பா நான் பதினெட்டு பேர்த்த என் படியில வச்சுட்டு இருந்தேன். பதினெட்டாம் படிக்கு மேல வரை வெறும் அருவமா அந்த அழகுமலை கலருக்கு. என்னப்பா காவலுக்கு. சரியாப்பா இன்னைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி கெட்ட கனவு வந்தனால பயந்து போயிட்டேன். சரியாப்பா இன்னும் அந்த மாதிரி எதுவும் வராது. கருப்பெண் கூட வரேன், பயப்படாம போ. முக்காலத்தை முன்னாடி எப்படிப்பா
சாமி ஒரு வியாபாரம் ஒன்றும் முடியவே மாட்டேங்குதுங்க.
முடிச்சு ரெண்டு முப்பது நாளைக்கு தொழில் நாளுக்கு நாள் கீழே போயிட்டு இருக்கு. என்னப்பா முன்னுக்கு வர முடியல. என்னப்பா குடும்பத்துக்குள்ளயும் ஏதோ ஒரு தேவையில்லாம சண்டை சச்சரவு வந்து போகுது. என்னப்பா நிம்மதியே இல்லை. என்னப்பா கருப்பசாமி தொழில முன்னேற்றி கொடுத்து என்னப்பா பால அப்பி வாக்கி கொண்டு கேட்டு வந்த. என்னப்பா இது கருப்பன் கொடுத்த வாக்கு, நீயா சொந்த தொழில் செய்ய போற. என்னப்பா கருப்பசாமி தான் முன்ன வந்து சொந்த தொழில் செய்யடா, நான் கூட இருக்கணும்னு சொன்னேன். சரியாப்பா ஞாபகம் இருக்குதா? ம் அதனால இது உன்னுடைய தொழிலோ உன்னுடைய வேலையோ கிடையாது. நீ அங்க சம்பளத்துக்கு தான் வேலை செய்யற. சரியாப்பா இந்த நிமிஷத்துல இருந்து ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தா கருப்பையா இது உன்னுடைய காசுன்னு எனக்கு. என்னப்பா நூத்தி ஒரு ரூபாய் காணிக்கை எடுத்து வச்சிருக்கோம். சரியாப்பா எடுத்து வைக்க எடுத்து வைக்க கணக்கெழுதணும். என்னப்பா கணக்கெழுதி வச்சு இன்னும் ஆறு மாச காலத்துக்கு அமாவாசை அமாவாசைக்கு நோட்டை கொண்டு வந்து கொடுக்கணும். சரியாப்பா கொடுக்கும் பட்சம் இன்னும் ஆறே மாச காலத்துக்குள்ள உன் தொழிலை நல்லபடியா மென்மேலும் மேலாக்கி இன்னைக்கு வாடகை வீட்டுல நம்ம இருக்கணும். என்னப்பா சொந்தமா இடம் கூட வாங்க முடியல. என்னப்பா சொந்த இடத்தை வாங்கி தரேன் உனக்கு அதே ஊர்ல. சரியாப்பா முக்கால் முன்ன வரேன். எப்படிப்பா கடனே கட்ட முடியல, வேலையும் ஒழுங்கா அமைய மாட்டேங்கிறது. எப்பா எப்பா இங்க இருந்து நம்ம ஊரு விட்டு ஊரு போறோம், வேலை அமையுமா வேலை பயந்துட்டே போனோம். என்னப்பா அங்கேயும் வேலை இப்ப அமைய மாட்டேங்குது.
ஆமாம் சாமி.
என்னப்பா கருப்பையா அமைச்சு கொடுத்து நல்லபடியா வாழ வைக்கிறேன்னு இருந்தேன்.
ஆமாம் சாமி.
எப்பா டெய்லி வேலைக்கு போகும் முன்ன என்னப்பா நீ இப்ப போய் இருக்கிற இடத்துல என்னப்பா உங்க ஒரு அங்காள பரமேஸ்வரி ஒண்ணு கருமாரி கோயில் இருக்கு.
ஆ இருக்குது.
சரியாப்பா? அந்த ஆலயத்துல போய் ஒரு சூடத்தை படுத்தி வச்சுட்டு என் கூட வாதாயின்னு சொல்லிட்டு போ. என்னப்பா உனக்கு போறோம்னா செல்வமா செழிக்கும்.
சரி
சரியாப்பா?
சரி சாமி.
கவலைப்படாத, கருப்பசாமி கூட வரேன்.
டெய்லி சண்டை சஞ்சலமாக இருக்குது. டெய்லி சண்டையாகவே இருக்குது, நிம்மதியே இல்லை வீட்டில்.
அப்பா கணவனும் மனைவிக்கு நம்பிக்கைன்னு ஒன்று இருக்கணும்.
ஆமாம் சாமி.
என்னப்பா நம்பிக்கை இல்லாம சந்தேகப்பட்டு நீயா நானான்னு சொல்லி சண்டை போட்டு கிடந்தா என்னப்பா குடும்பம் உருப்படாது.
நம்பிக்கை இல்லாமல் டெய்லி சண்டை போடுறேன். அதுதான் சந்தேகப்பட்டு தான் சண்டை போட்டுட்டே இருக்கு.
சரியாப்பா?
ஒன்று நல்லா வாழ வைங்க, இல்லைன்னா என்ன இந்த பூமியை விட்டு தூக்கிடுங்க.
எப்ப கருப்பசாமி சொல்லி அனுப்பிச்சேன். என்னப்பா அவன் தப்பு பண்ணா கருப்பன் காலடிச்சு போடணும்.
நான் எதுவுமே கேட்கல சாமி. எனக்கு குழந்தை இல்லை, குழந்தை இல்லைன்னு குத்தி காமிச்சேன். நான் என்ன சாமி பண்ணுவேன்? அதுக்கு தானாக வரட்டும், நான் வேணாங்கிறேன்.
ஒரு நாளைக்கு கூட நிம்மதியாக தூங்க முடியல. இப்படிதான் பிரச்சனை இருக்குது.
அந்த கலெக்டர் போகிறேன்னா
ஒன்று என்னை நல்லா வாழ வைங்க, இல்லைன்னா என்னை இந்த பூமியை விட்டு எடுத்துருங்க.
கருப்பசாமி கொடுத்த வாக்குப்படி என்னப்பா நல்லபடியா குழந்தை பிறக்கும். சரியாப்பா? கவலைப்பட வேண்டாம். என்னப்பா நீ திரும்ப இன்னொரு நாள் குழந்தை இல்லைன்னு சொன்னா அது யார் மேல தப்பு நம்ம சொல்லட்டுமா?
ஆ
அதே தான் சாமி எனக்கு சொல்கிறேன்.
ஏப்பா ம்
ஆ நானும் ஹாஸ்பிட்டலுக்கு அதுக்கு இதுக்கு போயிட்டு தான் இருக்கேன்.
பத்து பேருக்கு மேல சொல்ல விரும்பல. சரியாப்பா? வாரிசு கட்டாயம் இருக்கும். வேலையை அவசரம் முடி கருப்பையன் கூட வரேன்.
சாமி எனக்கு அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாம போகுது.
இந்த நிமிஷத்துல இருந்து எல்லாம் சரியா போயிருப்பா. இதை முக்கால சத்தியம்ப்பா, காப்பாத்துறேன்ப்பா, வாழ வைக்கிறேன்ப்பா, கவலைப்படாதப்பா.
நான் இருக்கிற வீட்டில் இருக்கலாமா சாமி? பயமாகவே இருக்கு.
தாராளமா இருக்கலாம், தவறு ஒன்றும் கிடையாது. சரியாப்பா? வாங்குவோமா வாங்க மாட்டோமா? இப்படியே அலைய விட்டு இருக்கிற கருப்பையாவா நானா இன்னைக்கு என் தெய்வத்தை கேட்கிறேன், தெய்வமும் பதில் சொல்ல மாட்டேங்குது, நீயும் பதில் சொல்ல மாட்டேங்கிற. ஏப்பா அப்படித்தானே? இடம் வாங்கி ஆகணுமா?
இடம் தான் அமைச்சிட்டேன் சாமி. என்கிட்ட உத்தரவு, ஐயாட்ட உத்தரவு கேட்டு தான் அமைச்சிருக்கேன். அந்த இடத்துல குடி உட்கார முடியுமா முடியாதா?
போக சொன்னது யாருப்பா?
நீங்கள் தான்.
அப்புறம் உட்கார முடியுமா முடியாது சந்தேகத்தோட கேட்கிறேன்.
இடையில ஒரு பிரச்சனை, இடையில ஒரு பிரச்சனை வந்துருச்சு அந்த இடத்துக்கு.
ஆயிரம் பேர் பிரச்சனை வைக்கட்டும். என்னப்பா வலது கால் எடுத்து கருப்பசாமி இப்ப காலை வச்சுட்டேன், என் கும்பாபிஷேகம் முடியட்டும்.
சரி சாமி.
என்னப்பா அதன் பிறகு அந்த இடத்துல ஒரு கட்டுமனை அமைச்சு, சரியாப்பா அமைச்சு அந்த இடத்துல நான் குடிவ வைக்கிறேன். உனக்கு வீண் பம்பு. சரியாப்பா? பம்பெடுத்து பார்க்கலாம், இந்த இடத்த விட்டு ஓடிட்டா நம்ம அபகரிச்சுக்கலாம், அதுல கேஸ் போட முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. சரியாப்பா?
சரி சாமி.
நான் முன்ன வர்றேன், கருப்பை அமைச்சு தர்றேன், மேற்கறந்த கிழக்கை அண்ணன் அடங்கா முடி போயிட்டு இருக்கேன் அதுல. சரியாப்பா?
ஆ சாமி.
நெய்யினால மட்டும்தான் குடியிருக்க முடியும், அடுத்த எவன் போனாலும் அந்த இடத்துல இருக்க முடியாதுடா. என்னப்பா அதனாலதான் உன்னையே அந்த இடம் வேண்டாம்னு ஆரம்பத்துல சொல்லி வந்தேன். ஆனா நீ எனக்கு இந்த இடம் தான் எனக்கு புரியாதமா கேட்டேன். சரி, இருந்தாலும் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்டேன்.
ஆமாம் சாமி.
சரியாப்பா?
சரி சாமி.
கவலைப்படாத, சத்தியத்துக்கு வரேன் கூட என் கனியை கொண்டாய் அந்த இலையில ஒண்ணு வச்சுட்டு வந்து. சரியாப்பா?
சரி சாமி.
பார்க்கலாம். புரி நான் வரேன்,
நான் வந்ததே இன்னொரு வேலைக்காக வந்திருக்கேன் சாமி.
எல்லா வேலையும் முடிச்சு தரணும்ப்பா. புரியுமா?
பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் அமைக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
அச்சனுக்கும் ஒரு பொண்ணு ஒன்று பார்த்துருக்கேன், அதை அமைக்கிறதா இருக்கேன்.
இப்ப உன் குடும்பத்துலனா கருப்பை முன்ன வந்து புறப்பட்டு சொல்லியிருப்பேன், மாலை எடுத்து போகணும்னா. என்னப்பா யாருக்கு மாலை எடுத்து போடணுமோ அவனை வந்து நான் அருவாமனை அடிக்கும் போது எனக்கு மாலை எடுத்து போட சொல்லு.
சரி சரி சாமி.
என்னப்பா மனம் முடிச்சுட்டார்.
சரி சரி சாமி.
சரியாப்பா? வைக்கிற வெத்தலையும் பார்க்கும் உன்னுடைய குடும்பம், உன்னுடைய மனைவி, என்னப்பா உன்னுடைய பிள்ளைகளை தான் சொல்லிவார்.
சரி சாமி.
சரியாப்பா? இதே அந்த கோயிலோட சத்திய வாக்கு.
சரி சாமி.
சரியாப்பா?
சரி சாமி.
கருப்பன் கூட வரேன். புரியா?
தொழிலுக்கு எப்படி சாமி இருக்கு? அதே இடத்துல இருக்கலாமா? இடம் மாறணும்.
இப்ப இப்போதைக்கு வெளியில போக வேண்டாம்.
சரி
இந்த மூணு மாச காலம் பொறுத்துக்க. அதன் பிறகுதான் உனக்கு நல்ல நேரம் வருது. இது வரைக்கும் எட்டு வருஷம் படாத பாடுபட்டேன். என்னப்பா இந்த கஷ்டத்தெல்லாம் தீர்த்து கொடுத்துருவேன்.
ஆமாம் சாமி.
மூணே மாச காலம் பொறுத்துக்க.
சரி சாமி. இப்போ குடியிருக்கிற இடத்துல இருந்து பழைய வீட்டுக்கு மறுபடி போனால் தான் அந்த இடத்துல நம்ம கட்டுமனையை அமைக்க முடியும்.
முடிப்பா முன்ன வர.
போகலாமா அங்கே? அந்த வீட்டில் என்ன பிரச்சனை நடக்குது?
எப்பா அங்க வேணும்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். என்னப்பா நீ போன்னு சொல்லிட்டேன். என் கும்பாபிஷேகம் முடியட்டும்னு சொல்லிட்டேன். என்னப்பா அவசரப்பட்டு போக வேண்டாம்.
சரி சாமி.
அங்க வம்பளுக்கிறவன் அவனே ஒதுங்கி போவேன். இந்த கனியை மட்டும் கொண்டே வச்சுட்டு வா, நான் பாத்துக்கிறேன்.
பூர்வீக இடத்துல பழைய வீட்டில் போய் அந்த குடி இருந்தால் தான் அந்த இடத்துல கட்டுமனை அமைக்க முடியும். அந்த வீட்டுக்கு போகலாமா? அந்த வீட்டுக்கு குடியே இல்லாமல் எல்லாரும் காலை ஒவ்வொருத்தராக கிள வெளியே கிளம்பி வந்துட்டாங்க.
அதைத்தான் சொல்றேன். என் ஆலயம் கும்பாபிஷேகம் முடியட்டும், உன் பூர்வீக பூமிக்கு போய்க்கலாம், கட்டுமனையை அமைச்சுக்கலாம்.
சரி சார்.
சரியாப்பா?
சரி சார்.
அவசரப்பட்டு போனா உயிருக்கு ஆபத்துன்னு வருது. சரியாப்பா?
சரி சரி சார்.
அதனாலதான் சொல்ல வேண்டாம்னு மறைச்சு மறைச்சு சொல்லிட்டு இருக்கேன். நீ வீம்புக்கு போகணும்னு நினைக்கிற, அங்க போக வேண்டாம். அந்த காலத்துல ஆதிநாள விட்டு சாபம் பொண்ணு ரெண்டு சேர்ந்து. சரியாப்பா? அந்த சாபத்தை தீர்த்து வைக்கணும் தான் அந்த மூணு மாசம் ஆகட்டுங்க.
சரி சார்.
ஆகட்டும், அதன் பிறகு போலாம்.
சரி சார்.
புரியுமா? ஏன்னா அடுத்த வீட்டு தெய்வத்தை உன்னால எடுத்து வச்சு வணங்க முடியாது. சரியாப்பா?
ஆமாம் ஆமாம் சாமி.
அந்த வீட்டு தெய்வத்துக்கு வந்துட்டு இருக்கேன் ஒருத்தன். சரியாப்பா?
சரி சார்.
அவன் தெய்வத்தை வணங்க ஆரம்பிச்சிருக்கான். அதன் பிறகு அந்த கட்டுமனைக்கு போய்க்கலாம். சரியாப்பா?
சரி சார்.
விலைக்கு பார்த்தா இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் பெண் பிள்ளைங்க என்னப்பா எங்களுக்கு ஒரு கணக்கு வச்சிருக்கோம். என்னப்பா என் அண்ணன் அடங்காமணி மேற்கிருந்து கிழக்கு இங்க போயிட்டு இருக்கேன். என்னப்பா நேரங்காலம் தெரியாம வந்தா நீயே இருக்க மாட்ட. என்னப்பா கணவனை மனைவி சேர்த்து வைன்னு சொன்னேன். கருப்பசாமி கட்டுமனைக்கு போக சொன்னேன். நீ போய் மூணே நாள்ல வேணும்னு திரும்ப வந்துட்ட. அவங்க திட்டுறாங்க பிடிக்கிறாங்க. என்னப்பா இந்த கருப்பசாமி மேல நம்பிக்கை இருந்தா அதே கட்டுமனை நீ இருந்து சாதிச்சு வந்திருந்தா இந்த கருப்பன் கருமன் தள்ளி கொடுத்து நல்லபடியா இருந்திருப்பேன். என்னப்பா நீயே உன் மனசை போட்டு ஓட்டி நீயே சந்தேகப்பட்டு தன் பெத்த பிள்ளை மேல என்னப்பா, அதனாலதான் வேண்டாம் தீர்த்து வச்சேன். சரியாப்பா? இன்னைக்கு கருமனை கொடுக்குறேன். திரும்ப சொல்றேன் கருப்பேன், உன் கணவனோட கட்டுமனைக்கு போ. அங்க போய் என் மேல அந்த கருப்பசாமி மேல நம்பிக்கை இருந்தா அங்க இருந்து கருப்பை வாழ வச்சு கொடுப்பேன். இது முக்கால சத்தியம். புடிச்சுக்க. கருப்பசாமி வெற்றி வாழை போட்டு கிளம்பி போடா தொழில் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன். என்னப்பா பதினஞ்சு நாள் நல்லபடியா தொழில் வச்சிருந்தா இல்லையா?
ஆமாம் ஆமாம்
சொல்லுப்பா. பதினஞ்சு நாள் அப்புறம் தேவையில்லாத ரொம்ப பிரச்சனை. என்னப்பா இந்த ஆலய நீ உன்னைய இருக்கவே விடக்கூடாது, அந்த இடத்தை விட்டு துரத்துறம வச்ச வேணாம். சரியாப்பா? அழுது புலம்பி தவிச்சு எங்க இருந்தோ ஓடி வந்த. என்னப்பா அன்னைக்கு வரும்போது கடை வாங்கி வந்த நிலைக்கு. என்னப்பா நான் போய் வருமானத்தை கொடுத்து வாழ வச்சனா இல்லையா? சொல்லப்பா. இப்ப திரும்பவும் அது போல என்னப்பா கருப்பசாமி தொழிலை வச்சு கூட காப்பாத்தி வர. யாரு எந்த பிரச்சனை பண்ணாலும் கருப்பையான மனசார வேண்டிக்க. சரியப்பா? அந்த இடத்துல நான் நிப்பேன், தொழில் நடத்துறேன். புடி இதை முக்கால சத்திய முன்னாரப்பா.